எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒன்று கிடைக்குங்கிற மாதிரி ஓடு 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 தேடு பிடின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையான போராட்டம் எல்லா இடங்கள்லையுமே இருந்து, இந்த முயற்சி கீழே போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ராத்திரியும் பகலும் அதே தான் எண்ணம். ஆனால் வந்து நம்ம உலக பிரச்சனைகள் மற்ற இதுகள்லாம் நம்மளை அழுத்துது, நம்ம அதுக்கும் ஈடு கொடுக்க முடியலை. ஆனால் அதே நேரத்தில் இதையுமே நாம் பிடிச்சி விடவும் முடியல. உண்மையிலேயே அவ்வளவு முயற்சி தேவையா? இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இன்னைக்கு ஏகாதசி, அதனால் நாங்கள் எல்லாருமே உபவாசம் தான், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணித்தரோம். இப்போ இவன் என்ன நினைக்கிறான், உபவாசங்கிற பேர் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை, நினச்சி எனக்கும் உபவாசமே போதும், எனக்கும் வேறு எதுவும் வேண்டாம், எனக்கு தனியாக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். உபவாசங்கிறது வந்து ஏதோ சாப்பிடக்கூடிய பொருள்னு இவன் நினைக்கிறான், அது பட்டினிங்கிறது உண்மையான பொருளாக இருக்குது. இப்படி தான் இந்த மாதிரி தான் ஆன்மீகத்துலேயும் ஆன்மீகங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த தியானம் முடித்ததுக்கப்புறம் ஒரு நல்ல உணர்வு, ஒரு ஃப்ரீனஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தது, ஒரு மன அமைதி கிடைச்ச மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் நேரம் நீங்கள் தியானம் பண்ணி முடித்த பிறகு கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் அமைதியாகவே இருக்கும்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
அந்த காலத்தில் நடந்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கணவன் மனைவி. அந்த கணவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த மனைவியுடைய சொந்த ஊருக்கு ஒரு தொழில் விஷயமா போகிறான். மனைவியை கூட்டிகிட்டு போக முடியல, ஏன்னா இவன் தொழில் விஷயமா அங்கே பல இடங்களுக்கு அலையணும், மனைவி கூட்டிட்டு போக முடியாதுங்கிறதுனால அவன் மனைவியை விட்டுட்டு இவன் மனைவி ஊருக்கு போகிறான். இப்போ அந்த மனைவி என்ன சொல்கிறான், நீங்கள் எப்படி எங்கள் ஊருக்கு போனீங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வாங்க, உங்களை கண்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அங்கேயும் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு வாங்க சொல்லி மனைவி சொல்லி அனுப்பி விட்றான். இவனும் சரதான்ட்டு அங்கே போகிறான். அங்கே போனான்னா மருமகன் வந்திருக்கான்னு சொன்னோன்னா அங்கே ஒரு தடப்படலாம் இவனுக்கு வரவேற்பு கொடுக்குறான். இவன் போய் சேரும் பொழுது சாயங்காலம் ஆயிடுது. இவன் நல்ல பசி பட்டினியோடு போகிறான். அங்கே போனால் மாமியார் வீட்டில் நல்ல சாப்பாடு கிடைக்கும்னுட்டு போகிறான். அவங்க உடனே அவங்க எல்லாம் உபதேசித்து, அவங்களுக்கு நீங்கள் ராத்திரி சாப்பாட்டுக்கு என்ன எதை சாப்பிட்றீங்க, உங்களுக்கு நான் விசேஷமாக பண்ணி தரோம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இவன் ரொம்ப பெருந்தன்மையாக மருமகன் எல்லாம் பெருந்தன்மையாக சொல்லிடுறான், எனக்குன்னு நீங்கள் ஸ்பெஷலாக எதுவுமே பண்ண வேண்டாம், உங்களுக்கு என்னதோ அதுவே எனக்கு போதும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா இன்னைக்கு ஏகாதசி, அதனால் நாங்கள் எல்லாருமே உபவாசம் தான், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணித்தரோம். இப்போ இவன் என்ன நினைக்கிறான், உபவாசங்கிற பேர் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை, வாசனையான ஏதோ ஒரு சாப்பாடு போல், அது ரொம்ப வாசனையாக இருக்கிறதுனால உபவாசனை பேர் வச்சுருக்கிறாங்க நினச்சி எனக்கும் உபவாசமே போதும், எனக்கும் வேறு எதுவும் வேண்டாம், எனக்கு தனியாக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அதே மாதிரி அவங்களும் அந்த உபவாசத்தோடு நாங்கள் கொஞ்சம் எள்ளு உருண்டை ஒரு ஒடி இடித்து சாப்பிடுவோம், உங்களுக்கு எள்ளுருண்டை தரட்டுமான்னு கேட்குறான். இல்லை எனக்கு எள்ளுருண்டெல்லாம் வேண்டாம், உபவாசமே போகுதுன்னுறான். பார்த்தா அவங்க அடித்தாங்க, அவங்கெல்லாம் எள்ளுருண்டை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. இவனும் உபவாசம் வரும் வரும்னு பார்த்து வெயிட் பண்ணி பார்த்தான்னா ஒருத்தர் எல்லாரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏதோ இடித்தாங்களே என்ன ஒன்றும் வந்து சேரலையேன்னு சொல்லி கடைசியில் அது என்னன்னு தேடி பிடிச்சி உரலை கண்டுபிடிச்சி உரலுக்குள்ளே தலையை விட்டு உரலுக்குள்ளே தலை மாட்டிக்கிட்டுதுங்கிற மாதிரி அந்த கதை அப்படி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உபவாசங்கிறது வந்து ஏதோ சாப்பிடக்கூடிய பொருள்னு இவன் நினைக்கிறான், அது பட்டினிங்கிறது உண்மையான பொருளாக இருக்குது. இப்படி தான் இந்த மாதிரி தான் ஆன்மீகத்துலேயும் ஆன்மீகங்கிற மாதிரி தான் இருக்குது. கீதையில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆன்மா நீட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஆன்மான்னா எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, இப்படி ஒன்று இருக்கான்னு சொல்லி எல்லாம் வியந்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒன்று, அதை நீரால் நனைக்காது, நெருப்பால் எரிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒன்று நீட்டு சொல்லி அந்த ஆன்மாவை நீங்கள் தெரிஞ்சுக்கிடும். நீங்கள் தான் ஆன்மா, உங்களுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம் தான், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து ஆன்மானிட்டு ஒன்று இருக்கா இல்லையா, எதை ஆன்மான்னு சொல்கிறாங்க, கடைசி வரைக்கும் ஒரே குழப்பமாக தான். எதை ஆன்மான்னு சொல்கிறாங்கன்னே தெரியாது. என்ன ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னதோ நமக்கு எல்லா மனசால் அறிய முடியாது, புலன்களால் அறிய முடியாது, அதுதான் ஆன்மான்னு சொல்லி எப்படி இல்லாமல் அடிக்கிட்டு போவாங்க. இப்போ நாம் வந்து இந்த இதுகளுக்கு இடையில நாம் குழப்பம் குழப்பம்னு ஒரே குழப்பம் கிளம்பிடும். இதே மாதிரி தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கும் ஆன்மீகத்தில் ஒரு நல்ல நிலை அடையணுங்கிற ஒரு ஆர்வம். என்னுடைய பயணம் வந்து 18 வயசில் ஆரம்பிக்குது, கல்லூரி பருவம் தான். அப்போது எங்களுக்கு என்ன தோணும், சரி ஏதோ தியானங்கள் பண்ணுனா ஞானம் கிடைக்கும், நல்ல நிலை கிடைக்கும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ தியானங்கள் பண்ணுறோம். அமைதியாக உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு இறைவனை நினச்சிக்கிட்டே அப்படி தியானம் பண்ணுற மாதிரி பண்ணுறோம். ஒரு ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் இறைவனை எதையோ ஒரு ஏகாக்கிற சிந்தையோடு அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னு சொன்னால் மனசு அமைதியாயிரும். ஏன்னா அது கண்டதையும் தேவையில்லாதெல்லாம் நினைக்க மாட்டோம், அமைதியாக உட்காந்துடுறோம். அப்போ அமைதியாக உட்காந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் நீங்கள் அமைதியாக கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தீங்கன்னாலே உங்களை அறியாமலே ஏதோ ஒரு வகையான ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த தியானம் முடித்ததுக்கப்புறம் ஒரு நல்ல உணர்வு, ஒரு ஃப்ரீனஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தது, ஒரு மன அமைதி கிடைச்ச மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் நேரம் நீங்கள் தியானம் பண்ணி முடித்த பிறகு கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் அமைதியாகவே இருக்கும். அப்புறம் பழையபடி எல்லா உலக பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது பிரச்சனை பழையபடி மனசில் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி தியானங்கள் பண்ணி கொஞ்சம் நேரம் சில அனுபவங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ எங்களுக்கு என்ன எண்ணம் தோணுச்சுன்னு சொன்னால், நமக்கு ஒரு அரை மணி நேரம் கிடைக்குது, இந்த அரை மணி நேரம் கிடைக்கக்கூடிய அனுபவம் வந்து வாழ்நாள் முழுசுமே நிரந்தரமாக நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கிட்டா அதுதான் ஞானம். மனசு நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தியானத்தில் அப்படி நாங்கள் காலம் போக்கில் தியானங்கள் பண்ணும் பொழுது ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் மாதிரி கூட வரும், ஒரு ஆனந்த பரவச நிலை கூட ஏற்படும். அந்த பரவச நிலை கூட என்னன்னு சொல்லி சொன்னால் அதுவும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும், பிறகு போயிடும். இப்போ எங்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு சொன்னால், நிரந்தரமாக 24 மணி நேரமும் ஒரு ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் 24 மணி நேரம் ஆனந்த போதையிலே இருக்கலாம், நமக்கு எந்த கஷ்டமுமே இருக்காதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் ஏற்படும். அப்போ நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஏதாவது விடுமுறைகள் ஏதாவது கிடச்சிதுன்னு சொன்னால் நான் வந்து கோர்ட்டில் அட்வொகேட்டாக இருந்தேன். அதனால் எங்களுக்கு கவர்மெண்ட் ஹாலிடேஸில் தான் இப்படி இந்த மாதிரி ஓய்வுகள்லாம் கிடைக்கும். அப்போ நாங்கள் நண்பர்கள் ஒரு பெரிய கூட்டம்லாம் சேர்ந்துட்டுது. நாங்கள் எல்லோரும் அப்படியே ஒரு மலை பிரதேசங்களுக்கு எங்கேயாவது போய் ஏதாவது இடங்கள்லாம் நல்லா உட்காந்து தியானங்கள்லாம் பண்ணுவோம். அப்படி பண்ணும்பொழுது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான அனுபவங்கள்லாம் கிடைக்க தான் செய்யும். நம்ம பிறகு இப்படி அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளை எப்படி நம்ம பிரச்சனை நம்ம சராசரி வேலைகளுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அந்த அனுபவங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். அப்புறம் ஒரு சராசரி மனிதன் மாதிரி கோபதாபங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாமே ஏற்படாது. சரி, அப்போ நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம், வயசும் ஆகிட்டே போகுது, இது என்னைக்கு இந்த போய் இடத்துக்கு போய் சேருவோமோ தெரியலையேங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முறை நாங்கள் வந்து அத்திரி மகரிஷி ஆசிரமம்னு சொல்லி கடனா நதின்னு சொல்லி, அது திருநெல்வேலி மாவட்டம், முன்னால் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது, இப்போ எந்த மாவட்டத்தோடு சேர்ந்ததோ தெரில. அந்த கடனா நதி பக்கத்தில் அத்ரி மகரிஷி ஆசிரமம், அந்த அத்ரி மகரிஷி அனுசியானிலாம் கேள்விப்பட்டு அவங்க தவம் பண்ண இடம். இப்போ அந்த இடத்துல ஒரு கோயில் மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் போகும்போது அங்கே ஒரு சாமியார் ஒருத்தர், ஒரு யங்ஸ்டர், ஒரு இளம் சாமியார் ஒருத்தர் இருந்தார். இருந்து அதை பூஜை பண்ணிக்கிட்டு அங்கே அது யாரோ நண்பர்கள் சொன்னாங்கன்னே அங்கே அந்த இடத்த தேர்ந்தெடுத்து நாங்கள் தியானம் பண்ணுறதுக்காக அதை தேர்ந்தெடுத்து அங்கே போனோம். நடந்து தான் போனோம். நடந்து போகிற வழியில் அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பெரிய குகை ஒன்று இருக்கும். அந்த குகையை வந்து அங்கே உள்ள முஸ்லீம்கள்லாம் அது வந்து தர்கா மாதிரி வச்சு அதை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் போகும்போது அங்கே சொன்னாங்க, இப்படி ஒரு முஸ்லீம் சாமியார் ஒருத்தர் இந்த தர்காவில் அந்த குகைக்கு வந்து இருந்து தியானங்கள்லாம் பண்ணுவார்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. அப்போ நாங்களும் பேசிக்கிட்டோம், அவரும் தியானம் பண்ணுறாரு, நாங்களும் தியானம் பண்ணுறோம். நாங்கள் இருக்கிற 2 நாள் தான் இருக்க போகிறோம், 2 நாள் 3 நாள் தான் இருக்க போகிறோம். இந்த 3 நாளைக்கு இடையில அவர் எங்களை பார்க்க, அவர் நம்மளை வர அந்த குகைக்கு வந்தாருன்னா நம்ம அவரை போய் சந்தித்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கலாமே நீட்டு சொல்லி நாங்கள் எல்லோரும் ஆசைப்பட்டோம். நாங்கள் அன்னைக்கு நாங்கள் போய் சேர்ந்த அன்னைக்கு அவரும் அந்த குகைக்கு வந்திருக்கிறாரு. இப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் எங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்காரு, இப்படி தவம் பண்ணுற தியானம் பண்ணுறெல்லாம் ஒரு கோஷ்டிகள் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு கேள்விப்பட்டோன்னா அவர் எங்களை தேடி நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் பேசிக்கிட்டே இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் அந்த சாமியார் அவர் நான் ஒரு காவி வேஷ்டி தான் உடுத்திருந்தார். காவியெல்லாம் உடுத்து தான் இருந்தார். நல்லா தாடி கிடியெல்லாம் வச்சுருந்தார். அவரும் ஓரளவு ஒரு மிடில் ஏஜ் தான். அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கேட்டார். இப்போ இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னால், அந்த காலங்களில் இந்த செல்ஃபோன்லாம் கிடையாது, டிவி இதெல்லாம் கிடையாது. அப்போ ரெக்ரியேஷன்லாம் அதிகமாக இல்லைங்கிறனால எல்லோரும் சாப்பிட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் படுத்துகிறோம். அப்போ 9 மணிக்கெல்லாம் படுத்துருவேன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோம். அப்போ அவருக்கு ஒரே ஆதங்கம், அடடா 9 மணிக்கெல்லாம் படுத்துறீங்களா, அப்படி நம்ம படுக்கக்கூடாது, ராத்திரி முழுசும் நம்ம விழிச்சிருக்கணும், ராத்திரி தான் நமக்கு சொந்தமானது, நம்ம அதை நழுவ விடவே கூடாது, நீங்கள் ராத்திரி முழுசும் உட்காந்து தியானம் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டார். சொல்லிட்டு அவர் போட்டு போயிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லா தூக்கம் கண்ணா சொக்கி வருது. ஆனால் இருந்தாலும் அவர் தூங்கக்கூடாது, ராத்திரி முழுசும் விழிச்சிருக்கணுங்கிறாரா நீட்டு சொல்லி விழிக்கிறதா தூங்குறதான்னுட்டு சொல்லி பயந்து பிறகு ஒரு 10-11 மணிக்கு மேலே தூங்க ஆரம்பிச்சு. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒன்று கிடைக்குங்கிற மாதிரி ஓடு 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 தேடு பிடின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையான போராட்டம் எல்லா இடங்கள்லையுமே இருந்துச்சு. இது மாதிரி நாங்கள் ஒரு தடவை வழக்கமாக ரமணாசிரமம் அல்லது ஜெயகிருஷ்ணமூர்த்தி மீட்டிங் நாங்கள் குரூப்பாக போவோம். அப்படி நாங்கள் ஏதோ ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு வரும்பொழுது திரும்பி நாங்கள் நண்பர்களாக வரோம். ட்ரெயினில் தான் வந்துகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ஒரு நிறைய கிறிஸ்டியன்ஸ் அவங்க ஏதோ ரெட்ரீட் ஏதோ முடிஞ்சு வந்து எல்லோரும் கிட்டத்தட்ட அந்த கம்பார்ட்மெண்ட் முழுசும் நிறச்சிட்டாங்க. நிறைய பேர் ஏறி உட்காந்துட்டாங்க. அது எல்லார் கையிலையும் ஒவ்வொரு பைபிள். ராத்திரி முழுசும் உட்காந்து ஜபம் பண்ணி ஏதோ ஒன்று தூங்காமல் இருந்திருப்பாங்க போல தெரியுது. எல்லார் கையிலையும் வச்சுருக்காங்க பைபிள், எடுத்து படிக்கிறாங்க. அப்படியே தூக்கி தூக்கம் சொக்கு தூங்கி தூங்கி விழுறாங்க.
இருந்தாலும் தூங்குறதுக்கு விருப்பம் இல்லை, பைபிள் எடுத்து படிக்கிறாங்க. தூங்கவும் செய்யணும், படிக்கவும் செய்யணும். இந்த மாதிரி பைபிளை விடவே கூடாதுன்னு பைபிளை பிடிச்சிக்கிட்டே தான் தூங்குறேன், கையில் வச்சுக்கிட்டே தான் தூங்குறேன். இப்போ அவங்கள பார்த்தோன்னா எங்களுக்கு எங்களே பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாங்களும் அப்படி தான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த முயற்சி கீழே போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ராத்திரியும் பகலும் அதே தான் எண்ணம். ஆனால் வந்து நம்ம உலக பிரச்சனைகள் மற்ற இதுகள்லாம் நம்மளை அழுத்துது, நம்ம அதுக்கும் ஈடு கொடுக்க முடியல. ஆனால் அதே நேரத்தில் இதையுமே நாம் பிடிச்சி விடவும் முடியல. உண்மையிலேயே அவ்வளவு முயற்சி தேவையா? சுலபமாக ஒரு விஷயம். இப்போ ஜேகே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலபம்னு மாதிரியும் சொல்லிடுறாரு. இதுக்கு பார்த்தோன்னா வருஷ கணக்கில் ஆகுது, இன்னும் இது பண்ணலை. ஏதோ வர்ற மாதிரி ஆனந்த அனுபவங்கள்லாம் வர்ற மாதிரி இருக்குது, வந்துட்டு போயிடுது. இப்போ இதில் வந்து ஞானம்னா என்ன? அப்போ இந்த மாதிரி ஒரு ஆனந்த நிலை தானா?
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.